இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்து கிறிஸை பார்த்து ஸ்கூலில் இருந்து வெளியில் வார அளவுக்கு அங்கே என்னதான் ஆச்சுன்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு மீனா அவனுக்கு அங்கே இருக்க பிடிக்கல, அதுதான் வந்துட்டான்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து முத்து மீனாவோட அம்மாவை பார்த்து கிறிஸ் கொஞ்ச நாளைக்கு உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனாவோட அம்மா அதுக்கு என்ன தம்பி, இவன் இங்கேயே வந்து இருக்கட்டும்னு சொல்கிறார். பிறகு முத்து ஸ்கூலில் போய் என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறார். அதனை அடுத்து ரோஹிணி ஸ்கூலில் நின்று கிறிஸ் எங்கே போயிட்டானோ தெரியலன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து முத்துவோட கார் வாரதை பார்த்த ரோஹிணி ஓடி போய் காருக்குள்ளே ஏறுகிறார். அதனை அடுத்து மீனாவும் முத்துவும் ஸ்கூலில் போய் பிரின்சிபல் கிட்ட வந்து கிறிஸுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி விசாரிக்கணும். பிறகு வந்து ஸ்கூல் பிரின்சிபல் ரோஹிணிக்கு போன் எடுத்து கிறிஸ் கிடைச்சிட்டான்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து ரோஹிணி வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து மகேஸ்வரி தான் கிறிஸோட வந்து கார்டியன்னு சொல்கிறாங்க. பிறகு மீனா வந்து கிறிஸுக்கு அந்த ஸ்கூலில் இருக்கிறத பிடிக்கல, அதுதான் எங்கட அம்மா வீட்டை விட்ட நானுன்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா அவனோட அம்மாவுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.